ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க. என்னது, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விவாதத்துக்கு கூப்பிடுறாரா? கட்சி பேர்ல திராவிடம்னு வச்சுட்டு திராவிடம்னா என்னன்னு கேட்டபோது தெரியாதுன்னு நாலு காலு பாய்ச்சல்ல போனவர். இவருக்கு எதுக்கு இந்த வாய்ச்ச விடலாம்? எது பேசுறதுக்கு முன்னாடியும் நம்ம மோடிஜி ஒரு வார்த்தை கேட்டுக்கப்படாதோ? தத்தின்னு சொல்றதா தற்கொலைன்னு சொல்றதா நீங்களே ஏதாவது சொல்லிக்கோங்க. வேற என்ன சொல்லியிருக்க? என்னது, கலைஞர் பண்ண கள்ளக்குடி போராட்டத்துல ட்ரெயின் வரலையாமா? ஐயோ, இப்பதான் சொல்லி வாயை மூடல. நான் என்ன கேட்கிறேன், 2018ல தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்த போதே டிவி பார்த்து தெரிஞ்சுட்டேன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு 1953ல நடந்த கள்ளக்குடி போராட்டத்தை பத்தி பேசினா சிரிக்க மாட்டாள மக்கள். மோரோவர் கலைஞர் அந்த கள்ளக்குடி போராட்டத்துக்கு அனுப்பிச்சதே அண்ணா தான். கட்சி பேர்ல அண்ணா வச்சுட்டு அண்ணாவுடைய வரலாறு கூட தெரியாத இதுவா இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. என்னத்த சொல்றது? அன்னைக்கு ட்ரெயின் வந்துதான் கேக்குறீங்களா? வந்துச்சே. கலைஞர் திமுக காராலும் பண்ண போராட்டப்போ ட்ரெயினை நிறுத்திவிட்டேன். அந்த ட்ராக்ல வந்தது வந்தது ட்ரெயின். நேக்கு எப்படி தெரியும்னு கேக்குறீங்களா? அந்த ட்ரெயின்ல தான் ஜெயலலிதா குடும்பத்தோட, ஹலோ, பிச்சை எடுக்கல, அவ எதுக்கு பிச்சை எடுக்கிறா? ஜெயலலிதா குடும்பத்தோட.
அரசியல் சட்டத்தை படுகொலை செய்த மன்னிக்க முடியாத கொள்ளைக்காரி.